Saudi Arabia மன்னரிடமிருந்து கிடைக்கப்பெற்றதாக கூறப்படும் கோடிக்கணக்கான பணத்தை முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக் தம் பொறுப்பில் வைத்திருந்தார் என்று உயர்நீதிமன்றத்தில் நேற்று சாட்சியம் அளிக்கப்பட்டது. கடந்த 2013ஆம் ஆண்டில் 13வது பொதுத் தேர்தலுக்கு பிறகு தேசிய முன்னணி அரசாங்கம் கவிழாமல் இருப்பதை உறுதி செய்ய அப்பணம் தமக்கு தேவைப்படுகிறது என்று நஜீப் தம்மிடம் கூறியதாக மலேசிய லஞ்ச ஊழல் தடுப்பு ஆணையமான MACCயின் மூத்த அதிகாரி நூர் ஐடா அரிஃபின் நேற்று நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்கையில் குறிப்பிட்டார். 1MDB நிறுவனத்திற்கு சொந்தமான கோடிக்கணக்கான பணம் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டது தொடர்பான புலன் விசாரணையில் நஜீப் தம்மிடம் இதனை தெரிவித்தார் என்று நூர் ஐடா கூறினார். ஆயினும் சதித்திட்டம் எதுவும் நடக்காததால் சவுதி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட தானூர் ஃபைனான்ஸ் கோப் நிறுவனத்திற்கு அப்பணத்தை திருப்பி அனுப்ப தாம் முடிவு செய்திருப்பதாக நஜீப் தெரிவித்ததாகவும் அந்த அதிகாரி தமது சாட்சியத்தில் கூறினார். SPM 2023க்கான தேர்வில் சான்றிதழை பெறத் தவறிய மாணவர்கள் வரும் ஆகஸ்ட் மாதத்தில் மீண்டும் அத்தேர்வை எழுத கல்வி அமைச்சு ஊக்குவிக்கிறது. அத்தேர்வில் தோல்வியுற்ற மாணவர்களை அப்படியே விட்டுவிடாமல் கல்வி அமைச்சு அவர்களுக்கு இன்னமும் சில வாய்ப்புகளை வழங்குவதாக தெரிவித்துள்ளது. மீண்டும் SPM தேர்வை எழுதுவதன் மூலம் மலாய் மற்றும் சரித்திர பாடங்களில் அடைந்த தோல்வியை அவர்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் என்று கல்வி தலைமை இயக்குநர் அசாம் அட்னான் தெரிவித்துள்ளார். மீண்டும் SPM தேர்வை எழுத தங்களுக்கு இன்னமும் வாய்ப்பும் இடமும் இருக்கிறது என்பதை மாணவர்களை புரிந்து கொள்ள செய்வது உட்பட பல்வேறு நடவடிக்கைகளை கல்வி அமைச்சு மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். கடந்த 2017ஆம் ஆண்டில் கிள்ளான் உத்தாரா மாவட்ட போலீஸ் தலைமையக காவலில் இருந்தபோது மரணமுற்ற 44 வயது பாலமுருகன் சுப்பையா என்பவரின் குடும்பத்திற்கு 3,38,000 வெள்ளி இழப்பீட்டை வழங்க கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. பாதிப்புகள் குறித்த மதிப்பீட்டுக்கான நேற்றைய விசாரணையின் போது நீதிபதி சூ தியாங் ஜோ பாலமுருகனின் குடும்பத்திற்கு இந்த இழப்பீட்டை வழங்க உத்தரவிட்டதாக லாயர்ஸ் ஃபார் லிபர்டி அமைப்பு நேற்று ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. கடந்த 2017ஆம் ஆண்டு பிப்ரவரி 8ஆம் தேதி கிள்ளான் உத்தாரா மாவட்ட போலீஸ் தலைமையக காவலில் இருந்தபோது பாலமுருகன் இறந்ததற்கு அலட்சியம், தாக்குதல், தவறான முறையிலான சிறை மற்றும் சட்டப்பூர்வ கடமையை மீறியதற்காக போலீஸ் மற்றும் அரசாங்கத்திற்கு எதிராக பாலமுருகனின் குடும்பத்தினர் தொடர்ந்த வழக்கின் முடிவு இது என்பது குறிப்பிடத்தக்கது.
உலக வாணிப மையத்தில் மே 24ஆம் தேதி தொடங்கி ஜூன் 2ஆம் தேதி வரை அனைத்துலக புத்தக கண்காட்சி மிகப்பெரிய அளவில் நடைபெறுகிறது. நாட்டில் புகழ்பெற்ற புத்தக நிறுவனங்களின் புத்தகங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் நேற்று இந்த புத்தக கண்காட்சியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். பள்ளி மாணவர்களுக்கான வாசிப்பு புத்தகங்கள், SPM மற்றும் STPM மாணவர்களுக்கான தேர்வு வழிகாட்டி புத்தகங்கள் விற்பனையில் உள்ளன. இது தவிர்த்து தமிழ்நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கதை, கட்டுரை, கவிதை புத்தகங்கள் ஆயிரக்கணக்கில் இங்கு குவிந்துள்ளன. கிளந்தானின் தானாமேராவில் கிராமம் ஒன்றில் தனியாக சுற்றித் திரிந்த பெண் கரடி ஒன்றை அம்மாநில வன விலங்கியல் மற்றும் தேசிய பூங்கா துறையினர் பொறி வைத்து பிடித்தனர். கம்போங் ஆயர் அசாஹான் உலு எனும் கிராமத்திற்குள் சில நாட்களுக்கு முன்பு நுழைந்த அந்த கரடி பயிர்களை நாசமாக்கி வந்தது. இதனால் கிராமவாசிகள் கடுமையான இழப்புக்கு ஆளாகினர். கரடியின் அட்டுழியம் குறித்து வன விலங்கியல் துறையிடம் அவர்கள் புகார் கொடுத்ததை அடுத்து அதனை பிடிப்பதற்கு அதிகாரிகள் பொறி வைத்தனர். ஒரே நாளில் அப்பொறியில் கரடி சிக்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் 6 வயதுக்கும் 17 வயதுக்கும் இடைப்பட்ட 91,30,000 குழந்தைகள் உள்ளனர். அவர்களில் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் ஆஸ்துமா நோயினால் அவதிப்பட்டு வருவதாக மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தின் பொது உடல்நல மருந்தியல் துறையின் இணை பேராசிரியர் டாக்டர் முகமது ஹஸ்னி ஜஃபார் தெரிவித்துள்ளார். கடந்த ஆண்டில் இந்த வயது வரம்புக்கு உட்பட்ட ஒவ்வொரு 2 பிள்ளைகளில் ஒருவர் ஆஸ்துமா நோய்க்கு ஆளாகி இருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பெரும்பாலான ஆஸ்துமா சம்பவங்கள் சுற்றுச்சூழல் மாசுபாட்டினால் ஏற்படுகின்றன. மேலும் காற்றோட்டம் குறைவாக உள்ள வீடுகள் போன்ற இடங்களில் சுருட்டுகள், பாரம்பரிய சிகரெட்டுகளை புகைப்பதும் ஆஸ்துமா தாக்குதலுக்கு வழிகோல்கிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மலர் செயலி நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய் மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடை போடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆகச் சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.